Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய மாலை வணக்கம். இன்றைய ஆன்மீக அறிவோம் நிகழ்ச்சியில் நிறைய ஆலயங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப அழகு, இந்த அழகுங்கிறப்போ உங்களுக்கு நினைவு கூர்றேன், பியூட்டி பார்லர் போவேனா, ஆனால் அந்த ஆலயத்துக்கு போனால் பியூட்டி பார்லர் பவர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயம் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய இளமை ஆக்கினார் கோயில் ஆலயம். இதை நான் சென்ற நிகழ்ச்சியில் உங்ககிட்ட வழங்கியிருக்கிறேன். அதே போல் அழகான மனைவி கிடைக்கணும் அல்லது அழகான கணவன் கிடைக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு காட்டிலையும் அழகான குழந்தை வேணும்னு நினைப்பாங்க. குழந்தையே இல்லாதவனுக்கு குழந்தை முக்கியம் இல்லையா? ஆனால் குழந்தையினுடைய அழகு எப்படி பார்ப்பாங்கன்னா, அவன் படிப்பில், அவன் விளையாட்டில், அவன் செயலில், அவன் ரொம்ப பெற்றோர்களை வணங்குறதுல, மிச்ச குணங்களை அரவணைக்கிறத தவிர அங்க லட்சணங்களை குழந்தையில பார்க்கறது இல்லை. எல்லா குழந்தையுமே பிறந்த உடனே அழகாக தான் இருக்கும். அந்த மாதிரி அழகான குழந்தையை கொடுக்கக்கூடியவன், அதாவது உள்ளத்துலேயும் உடல்லையும் மனத்திலையும் வலிமையிலையும் வாக்கு வன்மையிலையும் அழகை கொடுக்கக்கூடிய ஒரு ஆலயம் இருக்குதா சார்? அந்த ஆலயம் அறிவியல் சார்ந்த ஆன்மீக சார்ந்த விஷயம் இருக்குதா அப்படின்னா, அந்த அப்படிப்பட்ட ஒரு அரிய நிகழ்வான ஆலயம்தான் திருவண்ணாமலையில். திருவண்ணாமலைக்கு சென்னை டு திருவண்ணாமலை வரும் பொழுது திருவண்ணாமலைக்கு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி சோமாஸ்பாடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய முருகர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா சோமாஸ்பாடி மெயின் ரோட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். மெயின் ரோட்டில் இந்த கோயிலை பார்க்கலாம். இந்த ஊர் பேரே வந்து சோமாஸ்பாடி அப்படின்னு பேர். பொதுவாக சிவபெருமானுடைய வழிபாட்டில் அல்லது திருவிழாவில் விநாயகரும் முருகரும் கலந்துக்குவாங்க. விநாயகரை நம்ம என்ன சொல்கிறோம்? முது முதல் கடவுள்னு சொல்கிறோம். ஆனால் சோமாஸ்கந்தர் அப்படின்னு சொல்லுவோம். சோமாஸ் அப்படின்னா சோமவாரம், சோம விரதம் அப்படின்னா சிவபெருமானை கொடுக்கும். அப்போ சிவபெருமானுடைய மைந்தன், அழகு மைந்தன் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த முருகப்பெருமானுடைய அர்த்தம். அப்படி இந்த சிவபெருமானுடைய அம்சமாக இருக்கக்கூடிய இந்த சோமாஸ்கந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் இந்த திருவண்ணாமலையோடைய சார்ந்த கோயிலாக இருக்குது. திருவண்ணாமலைக்கு வந்து திருவண்ணாமலை ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விநாயகர் ஒவ்வொரு ஆலயத்தை பற்றியும் அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் இருக்கிறோம். அண்ணாமலையாரை முக்கியமாக இருந்தாலும் அண்ணாமலையாரை சுற்றி எத்தனை தெய்வங்கள் எப்படி வலுப்பெறுன்னு இருக்கிறோம். அதற்கு முதன்மையாக திருவண்ணாமலைக்கு 5 கிலோமீட்டர் முன்னாடி இருக்கக்கூடிய இந்த சோமாஸ்பாடி முருகன் எவ்வளோ எளிமையாக எவ்வளோ அழகாக இந்த கோயில் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த கோயிலில் போய் வழிபட்டால் உங்கள் குழந்தை அழகு பெறும். எப்படி எவ்வாறாக அழகு பெறும்? வாக்கு வன்மை, பேச்சு இனிமையாக இருக்கும், செயல்பாடு இனிமையாக இருக்கும், முகம் பொலிவு பெறும், அழகு பெறும். சார் முகம் பொலிவு பெறும், எல்லா குழந்தையும் அழகாக இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்புறம் என்ன திருப்பி முகம் பொலிவு பெறும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த உணவு பிளவுபட்டது, திக்குவாய் குழந்தைகள், நாக்கு பிளவுபட்ட குழந்தைகள் அல்லது சில தவறான பழக்க வழக்கங்கள் தான் எதையாவது மருந்து மாத்திரையை சாப்பிட்டு பேச முடியாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள், பிரதானமாக காது வாய் பேச முடியாது, வாய் பேச முடியாதுன்னா காது கேட்காதுன்னு சொல்கிறவங்களாம் இந்த சோமாஸ்பாடி முருகரை போய் வணங்குங்க, அவன் உங்கள் குழந்தையை அழகாக்குவான். அவ்வளோ அற்புதமான ஆலயம் தான் இந்த சோமாஸ்பாடின்னு பேர். கந்தர் அனுபூதி அப்படின்னு நமக்கு முருகனுக்கு இருக்கிறோம். கந்தர் அலங்காரம்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். முருகன்னாலே அழகன் பேர். முருகனுடைய வேலை வச்சு நாக்கில் எழுதி அவன் பேச வைக்கக்கூடிய நிகழ்வு நிறைய ஆலயத்தில் நடந்திருக்குது. ஆனால் குழந்தைகள் சார், குழந்தைகள்னா யார் சார்? இந்த பிறந்த குழந்தையிலிருந்து 5 வயசு 6 வயசு முடிக்க குழந்தைகள்லாம் குழந்தைகளா? ஒவ்வொரு தாய் தகப்பனுக்கும் திருமணம் ஆகிறது முடிக்க அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தும் குழந்தைகள் தான். அந்தப்பட்ட குழந்தைகளுக்கு 16 வயசு பேச்சை எரிச்சு எரிஞ்சு பேசுகிறானா அவனை கூட்டிகிட்டு போங்க சோமாஸ்பாடிக்கு, அவன் அந்த எரிச்சலை குறைச்சி விடுவான். அதனால தான் தாய் தந்தையர்கள்லாம் நம்ம குழந்தைகள்னு சொல்லப்பட்டிருக்குது. நீங்கள் குழந்தைகள்னா இந்த சின்ன குழந்தைகள் மட்டும் இல்லாமல் குறிப்பாக பிளவு, உதட்டு பிளவு நோய், பேச முடியாதவர்கள், பேச இயலாதவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டு பயந்த கோளாறாக இருக்கிறவர்கள், பல வைத்தியம் பார்த்து செழிப்பம் பெறாதவர்கள்லாம் சோமாஸ்பாடியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலும் தொடர்ந்து வணங்கி கொண்டு வாருங்கள். அந்த அழகன் முருகன் உங்கள் குழந்தைகளை பேச வைப்பான், இது உறுதி. இப்படிப்பட்ட இந்த ஆலயம் சோமாஸ்பாடி முருகர் கோயில் ஆலயம். இங்கே அறிவியல் சார்ந்த விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த திருவண்ணாமலைக்கு போகிறப்பயே ஒரு சின்ன ஒரு மலைன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன பாறை மேலே இந்த முருகப்பெருமான் இருக்கிறார். அப்போ அண்ணாமலையாருடைய கோபுரம் அங்கிருந்து இங்கே தெரியப்படுகிறது. அண்ணாமலையாருடைய ஆசீர்வாதம் அந்த கிழக்கு கோபுரத்தினுடைய ஆசீர்வாதத்தில் இருக்குது. அண்ணாமலையார் கோயிலுக்கு உள்ள நுழையும் போது அருணகிரிக்கு காட்சி கொடுத்த முருகன் சன்னதியை தான் நம்ம முதல் பார்ப்போம். ராஜகோபுரத்து வழியாக போகிறப்ப அங்கே மூலவராகவும் இங்கே உற்சவராகவும் இருந்து என் அப்பன் அண்ணாமலையாரை பார்க்க போகிறவனை எல்லாம் செழுமைப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த சோமாஸ்பாடி. அதனால தான் சோமா அப்படி என்றால் சோமாஸ்கந்தர், சோம்நாத் சத்தர்ஜி அப்படின்னு வட மாநிலத்தில் ஒரு கோயில் இருக்குது, சோம்நாத் கோயில்னு சொல்லி. அந்த மாதிரி சிவபெருமானுடைய இன்னொரு பேர் சோம்நாத். அவருடைய மகன் தன் தகப்பனை பார்க்க வரக்கூடியவனை சரி பண்ணுறான். அப்போ அண்ணாமலையாருடைய கருணை எவ்வளவு, அண்ணாமலையுடைய தாய் 10 அடி பஞ்சா பிள்ளை 16 அடி பாய்ங்கிற மாதிரி தகப்பனுக்காக முன்னோடி வந்து முதன்மையாக நின்று நமக்கெல்லாம் வரங்களையும் அலங்களையும் அழுத்தி கொடுப்பான். இந்த ஆலயத்தினுடைய புராதன வரலாறு வேற, நான் அனுபவித்ததை உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நிறையா குழந்தைகள் வந்து இங்கு பேசிய வண்ணம் இருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு அவ்வளோ பவர் உண்டு. இந்த முருகனுக்கு இங்கே இருக்கிறவங்க மயில் வாங்கி விட்டுட்டு போனாங்க. இப்போ அரசாங்கம் சில தடைகள் விதிச்சிருக்குது. இன்னும் கூட இந்த ஆலயத்தில் சராசரியாக மயில்கள் வந்து வாங்குது. கூடுதல் பிரார்த்தனையாக புறாக்கள் வந்து தேவதைகளுக்கு சமம். அதனால தான் எல்லா கோயில்லையுமே புறா இருக்கும். இந்த ஆலயத்துக்கு மயில் வாங்கி விட முடியாட்டினா கூட என் குழந்தை நல்லா இருக்கணும்னு சொல்லி புறாவை வாங்கி இந்த சன்னிதானத்தில் கொண்டு போய் நீங்கள் அந்த புறாவை விட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த உங்களுடைய என்ன கோரிக்கை நிறைவேறும். இந்த நிகழ்வுக்கு வந்து ஒரு பேசும் பொழுது புறா வாங்கப்பட்டால் வளர்க்கப்பட்ட இடத்துக்கே போயிடணும்னு ஒரு பழமொழி இருக்குது. வாங்குறவங்ககிட்ட சொல்லி வாங்குங்க. கோயிலை சுற்றின புறா எங்கும் போகாதுங்கிற நிகழ்வு இந்த ஆலயத்தில் உண்டு. இதே போல் ஒரு முருகன் கோயில் தான் மயிலம் முருகன் கோயிலில் சேவல் விட்டுருப்பாங்க. அந்த கோயிலுக்கு போகும்பொழுது சேவலாக இருக்கும். அதை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். சோமாஸ்பாடி முருகன் கோயில் போய் குழந்தைகளை திக்குவாய் வண்ணம் இல்லாமல் பெரிய குழந்தைகளாக இருக்கலாம், அழகாக பேசுவதற்காகவும் அவர்களை அழைத்து கொண்டு போயோ அவர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணும் பொழுதோ அவன் அழகு பெறுவான் என் அப்பன் சோமாஸ்பாடி முருகனால் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்நாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.